நிறைக்கலசம் நேர்களுக்கு வணக்கம் வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் சூரியன் ரிஷபராசியில் நுழையும் மாதம் வைகாசி மாதமாகும் வைகாசி மாதம் என்றாலே நல்ல காரியங்கள் செய்ய ஏற்ற மாதம் என்று கருதப்படுகிறது ஆயுள் செல்வம் புத்திரப்பேரு அனைத்தையும் அளிக்கக்கூடிய மாதம் வைகாசி இவ்வளவு சிறப்பு மிகுந்த வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் எளிதில் புரிந்து கொள்பவர்களாக இருப்பார்கள் இவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் இவர்கள் யோசனைகள் செல்வதில் சிறந்தவர்கள் இவர்களின் பலம் பொறுமைதான் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுவதை இவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களை எளிதாக அடையாளம் கண்டு கொள்வார்கள் இவர்களுக்கு இயற்கையிலேயே வசீகர தோற்றம் வாசனை திரவியங்கள் மீது பற்றுதல் உயர்தர ஆடை ஆபரணங்கள் அணிவதில் பிரியம் இருக்கும் பெண்களிடம் நயமும் நளினமும் கலந்திருக்கும் இவர்கள் இன்பம் துன்பம் நிறை குறை போன்றவற்றை சமமாக பாவிப்பார்கள் இவர்கள் எந்த வேலையில் ஈடுபட்டாலும் அடி முதல் நுனி வரை தெரிந்து வைத்திருப்பார்கள் வருத்தம் கோபம் இருந்தாலும் அவற்றை அதிகம் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள் குடும்பம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்தில் இவங்களோட பங்கு அதிகமாக இருக்கும் உற்றார் உறவினர் உடன்பிறப்பு எல்லாரையும் அனுசரித்து போவாங்க சில விஷயங்களில் பிடிவாதமாக இருப்பாங்க குற்றம் குறைகளை சரியான நேரத்தில் சுட்டிக்காட்ட தயங்க மாட்டாங்க இவங்க கையில் எப்போவும் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும் சுய தேவைக்கும் ஆசைக்கும் பணம் செய்ய செலவு செய்ய தயங்க மாட்டாங்க ஆரோக்கியம் பார்த்தோம்னா உஷ்ணம் கோளாறுகள் அடிக்கடி உண்டாகும் இரத்த சம்பந்தமான குறைபாடுகள் இருக்கும் சைனஸ் தும்மல் ஒற்றை தலைவலியால் அவதிப்பட நேரிடும் வயதாக மறதி நோய் வர வாய்ப்புள்ளது நரம்பு தளர்ச்சியும் இருக்கலாம் பயணங்களில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள் பக்தி சுற்றுலாக்கள் புனித தலங்களுக்கு செல்வது மிகவும் பிடிக்கும் உல்லாச பயணங்களிலும் விருப்பம் உடையவர்கள் தனிமையை விரும்புபவர்கள் இயற்கையை கலையை அழகை ஆராதிப்பவர்கள் பயண அனுபவங்களை ரசனையுடன் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள் நல்ல ஆற்றலும் நிர்வாகத் திறமையும் உள்ள பெண் வாழ்க்கை துணைவியாக அமைவார்கள் சில சமயங்களில் இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம் புதன் செவ்வாய் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் மனைவி மூலம் பல யோக போக சுக பாக்கியங்களை அனுபவிப்பார்கள் ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவி புகழ் செல்வம் செல்வாக்குள்ள மனைவி அமைவதற்கான யோகமும் உண்டு தொழில் வேலைவாய்ப்பு வியாபாரம் ஆகியவற்றில் நிர்வாகத் திறமையும் சமயோஜித புத்தியும் யுக்தியும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள் பல்துறை வித்தகர்களாகவும் கலைத்துறையில் சாதனை புரியும் யோகமும் உண்டு சிறந்த பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் பதிப்பகங்களை நடத்துபவராகவும் அச்சகத் தொழில் செய்பவர்களாகவும் இருக்க வாய்ப்பு உள்ளது நம்ம இந்த வீடியோவில் வைகாசி மாதம் பிறந்தவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம் அடுத்த பதிவில் ஆனி மாதம் பிறந்தவர்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்போ இது வரைக்கும் வீடியோ பார்த்த நிறை கலசம் நேர்களுக்கு நன்றி அதே மாதிரி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க